ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையே இப்போது தலைகீழாக மாறும்படி ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த இரவில் நடக்கத்தான் போகிறது. என்னம்மா சொல்றீங்க, ஒன்றும் புரியலன்னு யோசிக்கிறியா? அவசரமாக உன்னிடம் இந்த பதிவை கண்களில் காட்டியதன் நோக்கமே அதுதான் என் செல்லமே. இதை முழுவதுமாக கேட்டு இந்த வராகியம்மா என்ன சொல்ல வர்றேங்கிறதையும் தெளிவாக புரிஞ்சுக்கோ. நீ அடைந்த வெற்றிகளை நினைத்து நினைத்து மகிழ்வதை காட்டிலும் கடந்து வந்த தோல்விகளை நினைச்சு ஏன் தோல்வி அடைஞ்சோம், இனிமே எப்படி தோல்வி அடையக்கூடாதுன்னு யோசிச்சு செயல்பட ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டு தோல்வியடைந்த வாழ்க்கையை வாழ்ந்ததை அப்படியே தலைகீழாக மாற்றி நீ இஷ்டப்பட்டபடி உன் வாழ்க்கை இன்பமாய் வாழ்வதற்கும் வெற்றியை உனக்கு தருவதற்குமாக உன்னை தேடி வந்துட்டேன். நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் இன்று இரவோடு இரவாகவே நடந்து முடிந்து நாளை விடியலில் நீ சந்தோஷத்தை அனுபவிப்பாய் என் செல்லமே. நீ கடவுளை நேர்ல பார்க்கலன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? பல சமயங்களை நீ கஷ்டப்படும் போதும் வருத்தப்படும் போதும் வேதனை அடையும் போதும் அவமானத்தில் சிக்கி தவிக்கும் போதும் உனக்கான வந்து நின்னாங்களே, உனக்குன்னு வந்து நின்று உதவி செஞ்சாங்களே, அந்த ரூபத்தில் எல்லாம் உனக்காக நான் தான் வந்து நின்றேன். சில விஷயங்கள் நீ அனுபவிச்சுதான் ஆகணும் தான் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பேனே தவிர அந்த கஷ்டத்தினால் நீ மூழ்கும்படி நான் விட்டுட மாட்டேன். யாராவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்லமே. நீ பட்ட சில அவமானங்கள் தானே உன் வாழ்க்கையை எப்படி சரியா வாழணும்னு உனக்கு கத்து கொடுத்தது. நீயாக சென்று உன் அன்பை யாருக்கும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. ஏன்னா அன்பை நிரூபிக்கலாம்னு நினைச்சினா ஆசையா போனினா அவமானம்தான் மிஞ்சும். அவர்களே தேடி வந்து வர நிற்கும் வரையிலும் உன்னுடைய அன்பை யாருக்கும் நீ எடுத்துரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்த செயலை செஞ்சாலும் வாழ்க்கையில நல்லா யோசிச்சு நீ செயல்பட தொடங்கு. அப்போது உன்னுடைய செயல்களை மிக கவனமாகவும் திறமையாகவும் செய்யும் போது யார் என்ன சொன்னாலும் செவிடனாக மாறிவிடு என் செல்லமே. நீ ஒரு கதையை கேட்டிருக்கியா? ஒரு மிகப்பெரிய த மலை பெருசா இருக்கு. அதுல வந்து இரண்டு மூணு தவளைகள் அது மேல ஏறுறதுக்காக முயற்சி செஞ்சிருக்கு. அந்த மூன்று தவளைகளும் இளம் தவளைகள். அதை சுத்தி நிறைய வேற வேற தவளைகள்லாம் நின்று வேடிக்கை பார்த்துருக்கு. அப்போ அந்த எல்லா தவளைகளும் கூட்டமா சேர்ந்து நின்று, நீங்க மூணு பேரும் செய்யறதெல்லாம் வீணு, அந்த மலை மேல நம்மளால ஏறவே முடியாது, அதற்கான தகுதியும் திறமையும் நமக்கு இல்ல, நம்ம அதுக்கெல்லாம் லாயக்கப்பட்டு வரமாட்டோம்னு சொல்லி சொல்லிருக்கு. ஆனா அதை கேட்காம இந்த மூன்று தவளைகளும் அந்த மலை மீது ஏறுவதற்காக கடும் முயற்சி செய்தது. ஆனா சுத்தி இருக்கவங்க எல்லாம் ஏதாவது ஒன்ன சொல்லிக்கிட்டே இருந்ததுல இரண்டு தவளைகள் பாதி பாதி வழியிலேயே கீழே விழுந்துட்டாங்க. ஒரு தவளை கீழே இறங்கிடுச்சு, இன்னொரு தவளை கீழே விழுந்தே விழுந்துடுச்சு. ஆனா ஒரு தவளை மட்டும் மேல போய் அந்த மூணாவது தவளை ஒரு வழியா மலை மீது ஏறி உச்சியையும் தொற்றுச்சு.
அது அப்புறமா உச்சியை தொட்டு கீமேல் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கீழே இறங்கி வந்திருக்கு. இறங்கி வந்ததுக்கு அப்புறம் மத்த எல்லாரும் சேர்ந்து கேட்டாங்களாம், நாங்க சொன்னதை கேட்டு அவங்கெல்லாம் மனசுடைஞ்சு போய் வந்துட்டாங்க, நீ மட்டும் எப்படி மேல வரைக்கும் போனன்னு. அப்போ அந்த தவளை சொல்லிச்சாம், எனக்கு காது கேட்காது, நீங்க சொன்னது எதுவுமே என் காதுல விழலன்னு. இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது? வாழ்க்கையில எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் செய்யும் போது சுத்தி நின்னவங்க யார் என்ன சொன்னாலும் எதையும் கேட்காத செவிடனாக உன்னுடைய வேலைகள்ல மட்டும் நீ கவனம் செலுத்தினா நிச்சயமா ஜெயிச்சிடலாம். அப்படிதானே இங்கு பல பேர் வாழ்க்கையில நீ செய்யறதுல உன்னை குறை சொல்லி நீ செஞ்சது அது சரியில்லை, இது சரியில்லை, நீ இருக்கிற இடம் சரியில்லை, நீ இருக்கிற வீடு சரியில்லை, நீ இப்போ கட்டுற வீடு சரியில்லை, நீ இருக்கிறது அது பண்றது இது பண்றது சரியில்லைன்னு மனிதர்கள் எப்போதும் ஏதாவது ஒரு குறையை உன்னை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனா யார் என்ன சொன்னாலும் எதையும் கண்டுக்காம நீ செய்யறதை விட சரியா முறையா மனமுவந்து செஞ்சினா அது உனக்கு சரியான முறையில் வெற்றிகரமாக முடியும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் இதை மறக்காத. எத்தனையோ பேர் அப்படிதான் தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிற பள்ளிக்கூடங்களை கூட மாத்திடுறாங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அந்த பள்ளிக்கூடம் சரியில்லையாமே, அதுல படிப்பு சரியில்லையாமே, அதுல மதிப்பெண் கம்மியா வாங்குறாங்களேன்னு இப்படி மற்றவர்கள் சொல்வதை கேட்டு கேட்டு ஏன் உன் புத்தியை நீ மாத்திக்கணும்? நீ ஏற்கனவே அது சரியா இருக்குன்னு தெரிஞ்சுதானே அதை செய்ய ஆரம்பிச்ச. பாதியிலேயே ஏன் உன் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும்? எதை செஞ்சாலும் எல்லாம் சரியா வரும்னு உன்னுடைய முழு மனசையும் அதுல ஒப்படைச்சு மிகப்பெரிய நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சினா அந்த நம்பிக்கையே உனக்கு வெற்றியை கொடுக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியையும் நீ மகிழ்ச்சியாக வாழ கத்துக்கணும். ஏன்னா மற்றவர்கள் ஆயிரம் சொல்வார்கள், ஆனால் உன் வாழ்வில் மகிழ்ச்சியை உன்னுடனேயே வைத்துக் கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தானே. முதல்ல உன்னை உற்சாகமாக சொல்பவர்கள் கூட சில நேரங்களில் கேலி பேச்சுக்களை பேச ஆரம்பிச்சிடலாம். ஆனா யார் எப்படி மாறினாலும் நீ மட்டும் மாறக்கூடாது என் செல்லமே. உன் எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படாம இந்த நிகழ்காலத்தில் தொடர்ந்து உழைப்பையும் முயற்சியையும் செய்து கொண்டே இருந்தால் அதற்கான பலனை முடிவாக நான் வெற்றியாகத்தான் கொடுப்பேன். நீ போற பாதை எப்படி இருக்குமோன்னு மட்டும் யோசிக்கவே வேணாம். நீ சரியான பாதையில போறியாங்கிறதுல மட்டும் நீ தெளிவாரு. நீ தெளிவான மனசோட சரியான யோசனையோட இருந்தினா போக வேண்டிய இடத்திற்கு சரியாக போய் சென்று சேர்ந்து விடலாம் என் செல்லமே. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை ஒருபோதும் மறக்க கூடாது. நீ ஜெயிச்சதை மறந்தாலும் தோல்வி அடைந்ததை மறக்க கூடாது. ஏன்னா தோல்வியும் அவமானமும் மறுமுறை அப்படி ஒரு விஷயம் நடக்காம உன்னை காப்பாற்றும். அதை பற்றிய ஞாபகத்தை எப்பயும் மனசுல வச்சுக்கிட்டு இனிமே விஷயங்களை சரியா செய்யணும், இனிமே வாழ்க்கையில வெற்றி பெறணும், யாரும் அவமானப்படுத்தும்படி நாம் நடந்து கொள்ளக் கூடாது என்பதில் உறுதியாக நீ இரு. கடந்த காலமும் சரி எதிர்காலமும் சரி இரண்டுமே உன் கைகளில் கொடுக்கப்படவில்லை என் செல்லமே.
கடந்த காலத்தை நான் தான் நடத்தி முடிச்சேன். எதிர்காலத்தையும் உனக்காக நான் தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த நிகழ்காலத்தை இப்போது உன் கைகளில் நான் கொடுத்து விட்டேன் அல்லவா? இந்த நிஜமான நிகழ்காலத்தில் வாழ பழகு. உனக்கு கிடைப்பதும் உனக்கு நடப்பதும் நல்லபடியாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். தேவையில்லாமல் உன்னை பற்றி விமர்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பதிலேதும் சொல்லாமல் சிரித்துக்கொண்டே கடந்து போயிடு என் செல்லமே. உன் வாழ்க்கை இன்னும் முடியல. நீ வாழ்க்கையில பார்க்க வேண்டிய சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் இன்பமும் நிறைய இருக்கு. இந்த எதிர்காலத்தில் நீ எப்படி இருப்பவோன்னு யோசிச்சு கலங்கியதெல்லாம் போதும். இந்த நிகழ்காலத்தில் இருக்கும் நிம்மதியை தொலைச்சிடாம ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமா அனுபவிச்சு வாழ ஆரம்பி. உன்னுடைய ஒவ்வொரு நிமிடமும் எதிர்காலத்தை நோக்கிதானே பயணிக்குது. வாழ்க்கையில் நாம் கடந்து சென்ற பாதைகளை எல்லாமே கற்றுக்கொண்ட பாடங்கள் என்பதை நினைவுல வச்சுக்கோ. நீ இது நாள் வரை கடந்து வந்த பாதைகள் எல்லாமே உனக்கு பல விஷயங்களை அனுபவங்களாக சொல்லி கொடுத்துள்ளதானே. அந்த அனுபவத்தின் மூலமாகவே நீ எதிர்காலத்தை நிச்சயமாக ஏற்றத்தோடு வாழ்ந்திடலாம் என் செல்லமே. உனக்கு தேவையானதையெல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்டேன். நான் எதுவுமே செய்யல, எல்லாமே அந்த வராகி அம்மாவின் அற்புதம் தான்னு உன் வாழ்க்கைக்கான பொறுப்பையும் மகத்துவமான பணியையும் என்னிடம் ஒப்படைச்சிரு. இனிமே உனக்கு நடக்க போறதும் கிடைக்க போறதும் நல்லதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நேற்று செய்த தவறை நீ ஒப்புக்கிட்டினா இன்னைக்கு நீ அறிவாளியாக மாறலாம். இன்றும் நீ தவறு செய்துவிடக் கூடாது என் செல்லமே. உன்னை ஆட்டி படைக்கிற வாட்டி விதைக்கிற எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான சந்தோஷத்தையும் உன் வாழ்வில் தருவதற்கு தயாராக நான் காத்திருக்கும் போது இன்னுமே ஏன் நீ கவலைப்பட்டு வாழ்நாளை வீணாக்குகிறாய்? உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமா நடக்கும். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றிவிட்டு உன்னை விட்டு விலகி போய்விடும் என் செல்லமே. நீ எதையும் யோசிக்காத. நீ மத்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தீன்னா நல்லவன்னு சொல்லுவாங்க. கொடுத்ததை நிறுத்துற நிமிஷமே கெட்டவன்னு சொல்லிடுவாங்க. மனிதர்களை புரிந்து நடந்து கொள். ஓம் வராகி.